ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, பிரம்மகுமார் குமாரிகளாகிய உங்களது லட்சியம் அல்லது சுத்தமான பாவனை என்னன்னு கேட்குறாங்க. பதில், ஐந்தாயிரம் ஆண்டு முந்தைய கல்பத்தை போன்று மீண்டும் ஸ்ரீமத் மூலம் உலகில் சுகம் சாந்தி நிறைந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதுதான் உங்களது லட்சியமாக இருக்குது. ஸ்ரீமத் மூலம் நாம் முழு உலகிற்கும் சத்கதி செய்வோம் என்பதுதான் உங்களது சுத்தமான பாவனையாகும். நாம் அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடியவர்கள் என்று நீங்கள் போதையுடன் சொல்றீங்க. உங்களுக்கு தந்தையிடமிருந்து அமைதி பரிசு கிடைக்கின்றது. நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசி ஆவதுதான் பரிசு பெறுவதாகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், தந்தை நமக்கு எப்படி கல்வி கற்பிப்பதாக விளக்கி கூறுகின்றார். பதில், எல்லையற்ற தந்தையும் நமக்கு மிகுந்த சுவையுடன் கல்வி கற்பிக்கின்றார் என்பதை ஆன்மீக குழந்தைங்க நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. அந்த உலகாய படிப்பில் தந்தை தனியாகவும் கற்பிக்கும் ஆசிரியர் தனியாகவும் இருப்பார். சிலருக்கு தந்தையே ஆசிரியராக இருந்து கல்வி கற்பிக்கும் பொழுது மிகுந்த சுவையுடன் கற்பிப்பார். ஏன்னா இரத்த உறவு இருக்கின்றது இல்லையா? என்னுடையவர் என்பதை புரிந்து கொண்டு மிகுந்த சுவையுடன் கற்பிப்பார். இந்த தந்தை உங்களுக்கு எவ்வளவு சுவையுடன் கல்வி கற்பிக்கின்றார். குழந்தைகளும் மிகுந்த சுவையுடன் கல்வி கற்க வேண்டும். நேரடியாக தந்தை கற்பிக்கின்றார் மற்றும் ஒரே ஒரு முறைதான் வந்து கற்பிக்கின்றார். குழந்தைங்களுக்கு மிகுந்த சுவை இருக்கணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எப்படிப்பட்ட எண்ணங்கள் சில குழந்தைகளுக்கு வருகின்றது, அதற்கு தந்தை கூறும் பதில் என்ன? பாபா சொல்றாங்க, பகவான் இப்படிப்பட்ட விளையாட்டை ஏன் படைத்தார்? வந்து செல்லக்கூடிய இந்த சக்கரத்திலிருந்து விடுபடவே முடியாதா? இதிலிருந்து விடுபட வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் சில குழந்தைங்களுக்கு வருகின்றது. இந்த நடிப்பிலிருந்து துக்கம் சுகத்திலிருந்து விடுபட்டு விட வேண்டும். இவ்வாறு ஒரு பொழுதும் நடக்காதுங்கிறாங்க பாபா. ஏன்னா மோட்சம் அடைவதற்கான முயற்சி செய்வது வீணாகும். ஒரு ஆத்மா கூட நடிப்பில்லாமல் இருந்துவிட முடியாது என்று தந்தையும் சொல்றாரு. ஆத்மாவில் அழிவற்ற பாகம் பதிவாகி இருக்கின்றது. அது அனாதி அழிவற்ற முற்றிலும் சரியாக நடிக்கும் நடிகராகும். சிறிதும் ஏற்றத்தாழ்வு ஏற்படாது. குழந்தைங்களாகிய உங்களிடத்துல முழு ஞானமும் இருக்குது. இந்த நாடகத்தின் பாகத்திலிருந்து யாருமே விடுபட முடியாது. யாரும் மோட்சமும் அடைய முடியாது. அனைத்து தர்மத்தினரும் வரிசை கிரமமாக வந்தே ஆக வேண்டும்னு பாபா சொல்றாங்க. ஏற்கனவே உருவாக்கப்பட்ட இது அழிவற்ற நாடகம்னு தந்தையும் சொல்லி புரிய வைக்கிறார். நெக்ஸ்ட், யாருக்கு இறுதி சடங்கு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, தந்தை வந்து துக்கத்திலிருந்து விடுவிக்கிறாரு. அவருக்கு பிறப்பிறப்பு கிடையாது. தந்தை வருவார், பிறகு சென்று விடுவார். அவர் இறந்து விட்டார் என்று ஒரு பொழுதும் கூறுவது கிடையாது. சிவானந்தர் இறந்துவிட்டால் அவருக்கு இறுதி சடங்கு செய்கின்றனர். இந்த தந்தை சென்று விட்டால் இவருக்கு இறுதிச் சடங்கு விழா போன்ற எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. அவர் வருவதும் தெரிவது கிடையாது.
ஆக இறுதி சடங்கிற்கான விஷயமே கிடையாது. மற்ற அனைத்து மனிதர்களுக்கும் இறுதி சடங்கு செய்கின்றனர். தந்தைக்கு இறுதி சடங்கு கிடையவே கிடையாது. அவருக்கு சரீரமே கிடையாது. அனைத்து மனிதர்களும் கொசுக்களை போன்று கூட்டம் கூட்டமாக இருந்து விடுவார்கள்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைங்களாகிய நாம் எப்படி ந த நன்மை செய்து கொள்கிறோம்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, எப்பொழுது புது உலக ஸ்தாபனை செய்து பழைய உலகை அழிக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் தான் நான் வர்றேன்னு சொல்கிறாரு. இவ்வளோ பெரிய காரியம் ஒருவர் மட்டுமே செய்துவிட முடியாது. உதவியாளர்கள் பலர் தேவைப்படுறாங்க. இந்த நேரத்தில் குழந்தைங்களாகிய நீங்கள் தந்தையுடைய உதவியாளர்களாக ஆகியிருக்கிறீங்க. குறிப்பாக பாரதத்திற்கு உண்மையான சேவை செய்கிறீங்க. சத்தியமான தந்தை சத்திய சேவை செய்ய கற்றுக் கொடுக்கிறாரு. தனக்கும் பாரதத்திற்கும் மற்றும் உலகிற்கும் நன்மை செய்கிறீங்க. ஆக எவ்வளவு ஆர்வத்துடன் குஷியுடன் இருக்கணுங்கிறாங்க பாபா. பாபா எவ்வளவு ஆர்வத்துடன் அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறாரு. இப்பொழுது அனைவருக்கும் சத்கதி அவசியம் ஏற்பட வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க. குருட்டு நம்பிக்கை என்று பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நீங்கள் பாபாவுடைய ஸ்ரீமத் மூலம் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறீங்க. ஆயுத பலம் எதுவுமே கிடையாது. தெய்வீக குணங்களை தாரணை செய்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு மகிமை பூஜை நடைபெறுது. அம்பாவிற்கு, அதாவது ஜெகதாம்பா, எவ்வளோ பூஜை நடைபெறுது என்பதை பாருங்க. ஆனால் அம்பாள் யார், பிராமணனா அல்லது தேவதையா என்பது தெரியாது. அம்பா, காளி, துர்க்கை, சரஸ்வதி போன்றவர்கள் இவ்வாறு பல பெயர்கள் உள்ளன. இங்கும் கீழே அம்பாவின் கோயில் சிறியதாக இருக்கின்றது. அம்பாவிற்கு அதிக கைகளை கொடுத்து விட்டனர். அவ்வாறு கிடையவே கிடையாது. இதுதான் குருட்டு நம்பிக்கை என்று சொல்லப்படுது. கிறிஸ்து, புத்தர் போன்றவர்கள் வந்தனர். அவர்கள் அவரவர்களது மதங்களை ஸ்தாபனை செய்தனர். தேதி, நாள் போன்ற அனைத்தும் கூறுகின்றனர். அவர்களிடத்தில் குருட்டு நம்பிக்கைக்கான விஷயம் எதுவுமே இல்லை. இங்கு பாரதவாசிகளுக்கு நமது தர்மம் எப்பொழுது மற்றும் யார் ஸ்தாபனை செய்தது என்று எதுவுமே தெரிகிறதில்ல. அதனால தான் குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட கடைகள் அனைத்தும் அழிந்துவிடும் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் எவ்வளோ மாட்டிக்கொள்கிறாங்க. யாராவது கிரந்தத்தை படிக்கிறாங்க, பிறகு அவர்களுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற எண்ணம் வருது, கட்டி விடுறாங்க, அவ்வளவுதான். உடனே கிரந்தத்தை கூற ஆரம்பித்து விடுவாங்க. மனிதர்கள் பலர் வந்து விடுவர். பில பலர் பின்பற்றக்கூடியவர்களாக ஆகிறாங்க. எந்த லாபமும் ஏற்படுவது கிடையாது. இவ்வாறு பல கடைகள் திறக்கப்பட்டு விட்டன. இப்பொழுது இப்படிப்பட்ட கடைகள் அனைத்தும் அழிந்துவிடும். இந்த கடைகள் அனைத்தும் பக்தி மார்க்கத்திற்கு உரியதாகும். இதன் மூலம் அதிக செல்வம் சம்பாதிக்கின்றனர்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த சாவியை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று குழந்தைகள் கேட்பதாக பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தெய்வீக பார்வை கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை தான் என்பதையும் குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. தெய்வீக பார்வைக்கான சாவியை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள்னு நாங்கள் குழந்தைங்க கேட்குறாங்களா? நாங்கள் யாருக்கு வேண்டுமென்றாலும் சாட்சாத்காரம் செய்வித்து விடுவோம்னு பாபா கிட்ட சொல்கிறாங்க. இந்த சாவி யாருக்குமே கிடைக்காதுங்கிறாங்க பாபா. ஏன்னா அதுக்கு பதிலாக தான் நான் உங்களுக்கு முழு உலக ராஜ்யத்தை கொடுக்கிறேன். நான் அரை அரை நான் அடைவது கிடையாதுங்கிறாங்க பாபா. சாட்சாத்காரம் செய்விப்பது என்னுடைய பாகமாகும். சாட்சாத்காரம் ஏற்படுவதன் மூலம் எவ்வளோ குஷி அடைகிறாங்க. அடைவது எதுவுமே கிடையாது. சாட்சாத்காரம் ஏற்படுவதன் மூலமாக யாராவது நோயற்றவர்களாக ஆகிவிடுவர். செல்வம் கிடைத்துவிடும் என்பதெல்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. மீராவிற்கு சாட்சாத்காரம் கிடைத்தது, ஆனால் ப முக்தி அடையவில்லை. அவர் வைகுண்டத்தில் தான் வசிக்கின்றார் என்று மனிதர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் வைகுண்டம் என்ற கிருஷ்ணபுரி எங்கு இருக்குது? இவை அனைத்துமே சாட்சாத்காரமாகும். தந்தை வந்து அனைத்து விஷயங்களும் புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி. அச்சா.